ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி வந்து the art of simple living புத்தகத்திலிருந்து இன்னும் நடந்திராத விஷயங்கள் குறித்து கலக்கம் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு அருமையான கதையை தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
பதற்றம் தொட்டுணரப்பட முடியாதது. பதட்டங்கிறது வந்து உணர முடியாதான், தொட்டு உணர முடியாதான். பதற்றம் உண்மையில் எங்கு உறைந்திருக்கிறது, எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியுமா? தெரியாது. சரி, இந்த கதை வந்து போதி தர்மர்லேருந்து ஆரம்பிக்குது. நம்ம பார்ப்போம். போதி தர்மர் என்ற துறவிதான் ஜென் புத்த மதத்தை தோற்றுவித்தவர் என்று கருதப்படுகிறது. அதாவது போதி தர்மருங்கிறது வந்து இந்தியாவை, அதாவது தமிழகத்தை சார்ந்தவர், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் தன்னுடைய போதனைகளை ஹுய்கே அப்படின்னா என்ற சீடனுக்கு கற்றுக் கொடுத்தார். ஹுய்கேன்றது ஒரு சீடன். ஒரு முறை ஹுய்கே தன்னுடைய பிரச்சனைகளை தன் குருவிடம் பகிர்ந்து கொண்டான். குருவே, என் மனம் எப்போதும் பதற்றமாகவே இருக்கிறது. அதை அமைதிப்படுத்த எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள். அதற்கு போதி தர்மர், உன்னுடைய பதற்றங்களை நான் தணிக்கிறேன். ஆனால் முதலில் நீ அவற்றை என்னிடம் எடுத்து வர வேண்டும். அந்த பதட்டத்தை வந்து எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவற்றை என் முன் படைத்து, இவைதான் என்னுடைய பதற்றங்கள், நீங்கள் இவற்றை சரி செய்ய வேண்டும் என்று நீ கூற வேண்டும். இதை நீ செய்வாயா என்று கேட்டார். அது எப்படி எடுத்துட்டு வர முடியும்? காரணங்களை வேணா சொல்லலாம். இதை கேட்டதும் ஹுய்கேவிற்கு ஒரு விஷயம் முதன்முறையாக தெளிவானது. பதட்டம் என்ற ஒன்று அவனுடைய மனதிற்குள் இருந்தது. யதார்த்தத்தில் அது தொட்டுணரப்பட முடியாததாக இருந்தது. ஆமா, பதட்டத்தை போய் நீங்க எப்படி உணருவீங்க? அது ஏதாவது ஒரு பொருள் மாதிரியோ ஹார்ட் பீட் மாதிரியோ கிடையாது. அவனுடைய பயங்கள் தொட்டுணரப்படக்கூடியவையாக இல்லாதிருந்த போதிலும் அவன் அவற்றை உடும்பு போல பற்றி கொண்டிருந்தான். இது எவ்வளவு பயனற்றது என்பதை இறுதியில் அவன் உணர்ந்து கொண்டான். ஸோ அன்னைக்கு தான் அந்த விஷயத்தையே வந்து கேள்விப்படுறான். புது அனுபவம். பதட்டங்கிறது தொட்டு உணர முடியாது, அது கண்ணால் பார்க்க முடியாதது. ஆனால் அதை இப்போ நம்ம மனசில் ஏன் அவ்வளோ வலியை கொடுக்குதுன்னு அன்னைக்கு தான் உணர்ந்திருக்கான். இன்னும் நடந்திராத விஷயங்கள் குறித்து கவலைப்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இப்போது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் குறித்து மட்டும் சிரியுங்கள். இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை மட்டும் சிந்திங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட எல்லா பதற்றங்களுமே தொட்டுணரப்பட முடியாதவைதான். அவை உங்கள் சொந்த மனத்தால் உருவாக்கப்படுகின்றன. என்ன நண்பர்களே, இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணிக்கோங்க.
இதே போல வேற ஒரு கதையில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.